கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை என்பது சுக்ரன் பகவானின் ஆசியைக் கொண்ட நாள். இன்று அன்பு, பணம், கலை, நற்பேச்சு, சொத்து போன்ற விஷயங்களில் முக்கிய முன்னேற்றம் காணலாம். தொழில், குடும்பம், உறவுகள், காதல் போன்ற அனைத்து தரப்பிலும் நன்மைகள் கிடைக்கும் நாளாக அமையும். இப்போது பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, உங்கள் தொழில் மற்றும் வேலைகளில் முன்னேற்றம் காணலாம். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். குடும்ப உறவுகள் பலப்படும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, மகாலட்சுமி தேவிக்கு விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்வில் அமைதி நிலைக்கும். புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஆறு, வியாழக்கிழமை விரதம் கடைபிடிக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணவரவில் சில பதற்றம் ஏற்படலாம். ஆனால் செய்த முயற்சிகள் நல்ல பலனை தரும். எந்த முடிவையும் நிதானமாக எடுங்கள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அருகம்புல் விநாயகரை வணங்குங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் சிறந்த முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். வியாபாரத்தில் புதிய இணைப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் இரண்டு, சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பணவரவு திருப்தியாக இருக்கும். வீட்டில் அமைதி நிலைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, சூரிய பகவானை காலை நேரத்தில் வழிபடுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. பயணங்கள் பாக்கி பணவரவுக்கு வழிவகுக்கும். அயல்நாட்டு தொடர்புகள் பயன் தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஏழு, துர்க்கை அம்மனை வணங்குங்கள். துலாம் ராசி நண்பர்களே, பணவரவு சாதகமாக இருக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடலாம். ஆனால் உஷார் மற்றும் யோசித்த பின் முடிவு எடுக்கவும். அதிர்ஷ்ட நிறம் கோரல், அதிர்ஷ்ட எண் மூன்று, விஷ்ணு சாஸ்திரநாமம் பாராயணம் செய்யுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, நீங்கள் எதிர்பாராத சில நல்ல செய்திகளை கேட்கலாம். வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, குடும்ப நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் காளி தேவியை வணங்குங்கள். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும்.
அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் நான்கு, குரு பகவானை வணங்கி நெய் தீபம் ஏற்றுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பணவரவு திருப்தியாக இருக்கும். உறவினர் தொடர்புகள் விரிவடையும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட எண் பத்து, நவகிரக வழிபாடு செய்யுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் வேலை மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். எந்த புதிய முடிவையும் எடுக்கும் முன் ஆலோசிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் பதினொன்று, கிருஷ்ண பகவானை வணங்குங்கள். மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். குடும்ப உறவுகள் பலப்படும். பணவரவு திருப்தியாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு, கோதுமை, சர்க்கரை தானம் செய்யுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.